வணக்கம், இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய பதிவுல இயற்கை அதிசயம் என்று சொல்லக்கூடிய அண்டார்டிகாவினுடைய ரகசியங்களை நாம் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். இவற்றை பற்றி விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் ஆர்த்தி.
இயற்கை அதிசயம் என்று சொல்லக்கூடிய அண்டார்டிகாவை பற்றிய ஒரு அறிமுகம் முதல்ல கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
பூமியின் தென்பகுதியில் அமைந்துள்ள ஐந்தாவது பெரிய கண்டம் அண்டார்டிகா. இதை வந்து வெள்ளை கண்டம் சொல்றாங்க. பனி மூடிய ஒரு கண்டம். இங்க வந்து அதிசயக்கத்தக்க பல விஷயங்கள் இருக்கு. குறிப்பா உருகி மிதக்கும் பிரம்மாண்டமான பனிப்பாறைகள், பனிக்கு கீழே இருக்கக்கூடிய ஏரிகள், குகைகள், அதுவும் சூடான குகைகள், பனிக்கு கீழே இருக்கக்கூடிய ஆறுகள், பனிக்கு அடியில் வாழும் பனி மீன்கள், இந்த மாதிரி நிறைய அதிசயங்கள் இருக்கு. ஒன்னொன்னா பார்க்கலாம்.
நிச்சயமா இதுல முதலாவதாக நம்ம பார்க்கணும்னு நினைக்கக்கூடியது அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பனிப்பாறைகள். அந்த பனிப்பாறைகள் உருகுவதால் ஏற்பட போகும் ஆபத்துகள் என்னென்ன அப்படின்னு சொல்லுங்க சார்.
அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகள் உலகின் மிக முக்கியமான இயற்கை அமைப்புகள். அதுல இருந்து உருகி தனியே வரக்கூடிய பிரம்மாண்டமான பனிப்பாறைகள் பெரிய ஆச்சரியத்தையும் ஒரு அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தி இருக்கின்றன. உலக அளவில் கவனம் பெற்றிருக்கின்றன. அதுல குறிப்பா இரண்டு பனிப்பாறைகள் A eighty four, A twenty three A, இந்த பனிப்பாறைகள் உலக கவனத்தை பெற்றிருக்கின்றன. ஏ எயிட்டி ஃபோர் பனிப்பாறை ரெண்டாயிரத்து இருபத்தைந்தில் பனி அடுக்குகளிலிருந்து பிரிந்து தனியே வந்திருக்கு. இது வந்து ஐநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான பனிப்பாறை. அது சென்னையின் பரப்பளவு, கிரேட்டர் சென்னை கார்பரேஷனுடைய பரப்பளவு நானூத்தி இருபத்தைந்து ஸ்கொயர் கிலோமீட்டர் தான். ஆனா இந்த பிரம்மாண்டமான பனிப்பாறையின் பரப்பளவு ஐநூத்தி பத்து சதுர கிலோமீட்டர். இந்த பனிப்பாறை தனியே பிரிந்து வந்தபோது இதுவரை மறைந்திருந்த ஒரு புதிய கடல் உயிரின சூழல், ஈகோசிஸ்டம் வெளிப்பட்டது. அதுல வந்து பனி மீன்கள், கடல் சிலந்திகள், ஆக்டோபஸ்கள் வித்தியாசமானவை அனைத்தும் காணப்பட்டன. சூரிய ஒளியே இல்லாத இடத்தில் இவை எப்படி வாழ்கின்றன அப்படிங்கிற கேள்வியையும் புதிரையும் இது உருவாக்கிச்சு. அதே மாதிரி ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை உலகின் மிகப்பெரிய பனிப்பாறையாக கருதப்படுது. இதன் பரப்பளவு மூணாயிரத்தி ஐநூறு square kilometres, three thousand five hundred square kilometres. Chengalpattu மாவட்டம் அதனுடைய பரப்பளவு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தைந்து ஸ்கொயர் கிலோமீட்டர். ஸோ ஒரு பெரிய மாவட்டத்தை விட பெரிய பனிப்பாறை இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை. இந்த ஏ டுவெண்ட்டி த்ரீ ஏ பனிப்பாறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் பனி அடுக்குகளிலிருந்து பிரிந்து தனியே வந்தது. தென் துருவத்தில் மட்டுமல்ல, வட துருவத்திலும் பனிப்பாறைகள் உருகுவதுங்கிறது ஒரு பெரிய ஒரு சூழலியல் மாற்றத்துக்கு இட்டுச் செல்லும். இந்த பனிப்பாறைகள்லாம் உருகி கொண்டிருப்பதால் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்குள் கடல் மட்டம் ஒரு மீட்டர் வரை உயரலாம் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. இன்னும் டேஞ்சரஸ் சுச்சுவேஷனாக இருந்தால் ரெண்டு மீட்டர் வரை உயரலாம். ஸோ இதெல்லாம் இந்த பனிப்பாறைகள் ஒரு பக்கம் பிரம்மாண்டமான பனிப்பாறைகள், பட் இவை உருகி கொண்டிருப்பதால் மனித குலத்துக்கும் புவியியல் சூழலுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தல் காத்திருக்கு.
நிச்சயமா. எப்படி அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பனிப்பாறைகளை பற்றி சொன்னீர்களோ அதே போல அங்க இருக்கக்கூடிய சூடான குகைகளினுடைய மர்மங்களை பத்தி சொல்லுங்க சார்.
அண்டார்டிகா ஒரு மிக குளிரான ஒரு கண்டம். இந்த குளிரான கண்டத்தில் பனி கட்டிகளுக்கு கீழே சூடான குகைகள் காணப்படுதுங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம். இதற்கு மிக முக்கியமான காரணம் அங்கே இருக்கக்கூடிய எரிமலை ஆக்டிவிட்டிஸ். அண்டார்டிகாவில் மவுண்ட் எரிபஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய ஆக்டிவ் எரிமலை இருக்கு. இது வந்து பனி அடுக்குகளுக்கு கீழே சூடான குகைகளை உருவாக்கியிருக்கு. இந்த குகை பகுதிகளில் வெப்பநிலை இருபத்தி ஐந்து டிகிரி சி. கடுமையான குளிர் நிறைந்த பனிப்பாறைகளுக்கிடையே இருபத்தைந்து டிகிரி சி வெப்பநிலை என்பது ஒரு ஆச்சரியமான விஷயம். மவுண்ட் எரிபஸ் போலவே வேறு சில எரிமலைகளும் அண்டார்டிகாவின் பனிப்பாறைகளுக்கு கீழே இருக்கின்றன. இந்த எரிமலைகள் உருவாக்கக்கூடிய குகைகள் பற்றிய ஆய்வில் அங்க வந்து சில அதிசயங்கள் தெரியுது. அதாவது பாசிகள் மற்றும் சில சிறிய விலங்குகளின் டிஎன்ஏ அதுல கண்டறியப்பட்டிருக்கு. கடுமையான குளிர், சூரிய ஒளியே இல்லாத ஒரு சூழல், இதுல வந்து எப்படி உயிர்கள் உயிர் வாழ்ந்திருக்கின்றன அப்படிங்கிற கேள்விகள் இருக்கு. அதை பற்றிய ஆய்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றன.
அண்டார்டிகாவினுடைய மர்மங்கள்னு சொல்லும் பொழுது பிளட் ஃபால்ஸ் அப்படின்ற அந்த வார்த்தையை கேட்கும் பொழுதே ஒரு பயம் ஏற்படுது, நடுக்கம் ஏற்படுகின்றது. இந்த ரத்த அருவி, இதை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அண்டார்டிகாவின் டெய்லர் கிளேசியர் இதுல இருந்து வெளியேறக்கூடிய ஒரு சிவப்பு நிற நீர் தான் இரத்த அருவி என்று அழைக்கப்படுகிறது. இது உண்மையில் இரத்தம் அல்ல, ஆனால் இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷனுடைய விளைவு தான். இந்த அருவி இரும்பு நிறைந்த உப்பு நீர், அயன் ரிச் பிரைன் வாட்டர் காரணமாகத்தான் இந்த சிவப்பு நிறத்தில் தோற்றமளிக்கிறது. நானூறு மீட்டர் ஆழத்தில் உள்ள ஒரு புராதன உப்பு ஏரியிலிருந்து இந்த நீர் வருகிறது. இந்த நீர் மேற்பரப்புக்கு வந்து காற்றுடன் தொடர்பு கொள்ளும் போது இரும்பு ஆக்சிஜனேற்றம் ஆக்சிடேஷன் அடைந்து துரு போல சிவப்பு நிறமாக மாறுகிறது. இதுதான் இதனுடைய ரசாயன அடிப்படை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு ஆஸ்திரேலிய புவியியலாளர் தாமஸ் கிரிஃபித் டெய்லர் அப்படிங்கிறவர் தான் இதை முதன் முதல்ல கண்டறிந்தார். அப்போ வந்து இது வந்து ரெட் ஆல்கே, சிவப்பு பாசிகள் காரணமாக இருக்கலாம்னு கருதப்பட்டது. பின்னர் ஆய்வுகளின்படி இரும்பு ஆக்சைடுகள் தான் இதுக்கு காரணம் அப்படிங்கிறது கண்டறியப்பட்டது. இந்த உப்பு நீரில் கூட சில மைக்ரோபியல் ஆர்கனிசம்ஸ் வளருது. இது வந்து ஒரு ஆச்சரியத்தை கொடுக்குது. பல மில்லியன் ஆண்டுகளாக இவை தனியாக தனிமைப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்து வருகின்றன.
அண்டார்டிகாவில் பனிக்கடியில் இருக்கக்கூடிய ஏரிகளை பற்றி ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
அண்டார்டிகாவின் பனி அடுக்குகளுக்கு கீழே சில நூறு மீட்டர் ஆழத்தில் அல்லது இன்னும் சில ஏரிகள் சில கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த ஏரிகள் காணப்படுகின்றன. இவை புவியின் அழுத்தம் மற்றும் புவி வெப்பத்தால் உருவாகின்றன. இவை பனியை உருக்கி நீராக மாறியிருக்கின்றன. அண்டார்டிகாவில் நானூறுக்கும் மேற்பட்ட இது போன்ற ஏரிகள் பனி அடுக்குகளுக்கு கீழே காணப்படுகின்றன. லேக் வஸ்டோக் என்ற ஏரி கிழக்கு அண்டார்டிகாவில் நாலு கிலோமீட்டர் ஆழத்தில் உள்ளது. இது உலகின் மிகப்பெரிய பனிக்கு அடியில் உள்ள ஏரி. சுமார் பனிரெண்டாயிரத்தி ஐநூறு சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்டது. சொல்லப்போனா ஒரு தமிழ்நாட்டின் இரண்டு மாவட்டங்கள் அளவு பரப்பு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான ஏரி. இந்த ஏரி வந்து ரெண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் கண்டுபிடிக்கப்பட்டது. ரஷ்ய ஆய்வாளர்கள் அங்கு தங்கியிருந்து ஒரு ஆழமான துளை எட்டு இது போன்ற ஏரி இருக்குதுங்கிறத கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க.
பனி அடுக்குகளுக்கு அடியில் இருக்கக்கூடிய ஆறுகளை பற்றிய ஒரு விளக்கமும் கொடுத்தீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
அண்டார்டிகாவில் இது போன்ற பனிக்கடியில் உள்ள ஆறுகளும் உள்ளன. அவை சில ஆறுகள்லாம் நூறு கிலோமீட்டர் நீளம் வரை கொண்டிருப்பதாக கருதப்படுது. இந்த ஆறுகள் பனி அடுக்குகளின் அழுத்தம் மற்றும் புவி வெப்பம் காரணமாக ஆறுகளாக பாய்கின்றன. இவை நீண்ட தூரம் பாய்ந்து பனி அடுக்குகளுக்கு கீழே உள்ள ஏரிகளில் கலக்கின்றன அல்லது கடலில் கலக்கின்றன. இந்த ஆறுகள் எவ்வளவு வேகமாக நீரை எடுத்து செல்கின்றன, அதே மாதிரி இந்த ஆறுகள் கடலில் கலப்பதால் கடல் மட்டம் உயர்கிறதா, இதெல்லாம் பல கேள்விகள், ஆய்வுகள் தொடர்கின்றன.
அண்டார்டிகாவின் பனிக்கடியில் இருக்கக்கூடிய பனி மீன்களை குறித்து விளக்கமா சொன்னீங்கன்னா சிறப்பா இருக்கும் சார்.
அண்டார்டிகாவை சுற்றிய தெற்கு கடல் பகுதியிலும் அதே மாதிரி அண்டார்டிகா பனி அடுக்குகளுக்கு கீழே உள்ள ஏரிகளிலும் இந்த பனி மீன்கள் வாழ்கின்றன. இவை வந்து மிக மிக சிறப்பானவை. ஏன்னா இந்த மீன்களின் ரத்தத்தில் ஹீமோகுளோபின் கிடையாது. அதனால அவற்றின் ரத்தம் டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இவை ஆக்சிஜனை நேரடியாக தோல் வழியாகவோ அல்லது கில் வழியாகவோ உள்ளே எடுத்துக்குது. பனி மீன்களின் உடலில் உறைதல் எதிர்ப்பு புரோட்டீன்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு ஆச்சரியமான விஷயம். இவை குளிர்ந்த நீரில் அவற்றின் உடல் உறையாமல் பாதுகாக்கின்றன. ஸோ உடலில் உறைதல் எதிர்ப்பு புரோ புரோட்டீன்ஸ் பற்றிய ஆய்வுகளுக்கு இந்த பனிமீன்கள் ஒரு சோர்ஸா பயன்படுகின்றன.
அண்டார்டிகா எனப்படும் அதிசய உலகம் பற்றி மாணவர்களுக்காக மீண்டும் ஒரு முறை தொகுத்து சொல்லுங்க சார்.
இந்த அண்டார்டிகாவை உரிமை கோரி ஒரு ஏழு நாடுகள் தங்களுக்கு சொந்தம்னு கேட்டாங்க. அதனுடைய சில பகுதிகள் எங்களுக்கு சொந்தம்லாம் கேட்டாங்க, ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகள். ஆனா முடிவாக எந்த குறிப்பிட்ட நாட்டுக்கும் அண்டார்டிகா சொந்தம் அல்ல, உலகுக்கே மனித குலத்துக்கே சொந்தமானதுன்னு முடிவு செய்யப்பட்டது. அண்டார்டிக் ட்ரீட்டி அப்படிங்கிற ட்ரீட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் கையெழுத்திடப்பட்டு அறுபத்தி ஒன்னில் நடைமுறைக்கு வந்தது. இது என்னன்னா, இன்னைக்கு அண்டார்டிகா வந்து பல நாடுகளின் ஆய்வு கூடங்கள் அங்கு அமைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா தொடர்ந்து ஆராய்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. அண்டார்டிகாவின் பிரம்மாண்டமான பனிப்பாறைகள், பனிப்பாறைகளுக்கு கீழே இருக்கும் ஏரிகள், ஆறுகள், குகைகள், பனி மீன்கள், இவை அனைத்துமே இயற்கை அதிசயங்கள் தான். தொடர்ந்து ஆய்வுகளுக்கு இவை உட்பட்டு வருகின்றன. பல நாடுகளும் அண்டார்டிகாவில் தங்களுடைய ஆய்வகங்களை அமைத்து தொடர் ஆராய்ச்சி செய்து வருகின்றன. அண்டார்டிகா என்ற ஒரு இயற்கை அதிசயம் தொடர் ஆய்வுகளுக்கு உட்பட்டு வருகிறது. அண்டார்டிகாவின் நிறைய மர்மங்கள் விலகுவதற்கு இன்னும் நாளாகலாம். ஆனால் பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான இயற்கை அதிசயம் அண்டார்டிகா.
நிச்சயமா அதிசய உலகமாகிய அண்டார்டிகா பத்திய பல தகவல்களை எங்களுக்கு எடுத்து சொன்னீங்க சார். மிக்க நன்றி.
நன்றி ஆர்த்தி.